குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் நவம்பர் ஏழு முதல் சான்றிதழ் பதிவேற்றம் எப்படி? TNPSC வெளியிட்ட வழிமுறைகள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் நடத்தப்பட்ட குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் சான்றிதழ் பதிவேற்றத்தை நவம்பர் ஏழாம் தேதி முதல் மேற்கொள்ளலாம் என்று TNPSC அழைப்பு விடுத்துள்ளது. இதை மேற்கொள்வது எப்படி என்றும் TNPSC வழிமுறைகளை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அறிக்கை எண் ஏழு பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாள் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறிவிக்கப்பட்ட ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு நான்கு பணிகள் தேர்விற்கான முடிவுகள், தேர்வர்களின் மதிப்பெண் மற்றும் தரவரிசை விவரங்கள் இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேர்வாணைய இணையத்தில் வெளியிடப்பட்டன. இந்த நிலையில் கணினி வழித்திரை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு ஒட்டுமொத்த தரவரிசை எண், இடஒதுக்கீட்டு விதி, காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அடிப்படையில் தற்காலிகமாக அமைக்கப்பட்ட வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் மற்றும் வனக்காவலர் பழங்குடி இளைஞர் பதவிகள் நீங்கலாக தேர்வர்களின் பட்டியல் தேர்வாணைய இணையதளத்தில் இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டுள்ளது. கணினி வழித்திரை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட தேர்வர்கள் தங்களது சான்றிதழ்களை இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தேர்வாணைய இணையதளத்தின் ஒரு முறை பதிவு பிரிவின் மூலம் பதிவேற்றம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சான்றிதழ்களை உரிய நேரத்திற்குள் பதிவேற்றம் செய்யாத தேர்வர்கள் தேர்வின் அடுத்த நிலைக்கு பரிசீலிக்கப்பட மாட்டார்கள். இவ்வாறு TNPSC செயலாளர் கோபாலசுந்தர்ராஜ் தெரிவித்துள்ளார். இதனிடையே TNPSC குரூப் ஃபோர் தேர்வின் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படுமா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. எனினும் எண்ணிக்கை உயர்த்தப்பட வாய்ப்பில்லை என்று தெரிகிறது.